சாமி கொண்டு போறது எங்க இஷ்டம்டா. நாங்க சிவனை தோல்ல தூக்குவோம், பெருமாளை தோல்ல தூக்குவோம், முருகனை தோல்ல தூக்குவோம். எங்களுக்கு பிடிச்சிருக்கு கடவுளை நாங்க தோல்ல தூக்குறோம். அதென்ன பல்லக்குல நீ ஏறி உட்கார்ந்துக்கிறது, உன்னையும் நாங்க தூக்கணும்னு எங்களை ஏன் தூக்க சொல்றீங்க? இறங்கி நடந்து வா. கற்பூர ஆரத்தி காட்டணும், கீழே இருந்து காட்டு. தேங்காய் பழம் உடைக்கணும், கீழே இருந்து உட. என்னைக்காவது இந்த சுரணம் மக்களுக்கு வரணுமா இல்லையா?
சென்னை திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோயிலோடைய ஒரு பல்லக்கூர்வலம் நடக்குதுங்க. அந்த பல்லக்கூர்வலத்துல வரதராஜ பெருமாள் பக்கத்துல ரெண்டு அவாள்கள் மேல நிக்கிறாங்க. அந்த பல்லக்க பல சூத்திரவாள்கள் தூக்கிட்டு போறாங்க. அப்ப வெயிட் தாங்க முடியாம பல்லக்கு ஒரு பக்கம் சாயுதுங்க. அந்த வீடியோ பயங்கர வைரலா போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த வீடியோவோட சேர்த்து நம்ம நெட்டிசன்கள் இன்னொரு வீடியோவும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. என்ன வீடியோ தெரியுமா? பிரபல ஆன்மீக பேச்சாளரான suki sivam இந்த மாதிரியான பல்லக்கில் அவாள்களை நம்ம சூத்திரவாள்கள் தூக்குறத பத்தி பேசியிருப்பாரு. அந்த வீடியோ பயங்கர வைரலா போச்சுன்னு வச்சுங்களேன். அது என்ன பேசியிருப்பாரு? எனக்கு பெருமாளை பிடிச்சிருக்கு, இல்லை எனக்கு முருகனை பிடிச்சிருக்கு, இல்லை எனக்கு சிவனை பிடிச்சிருக்கு, ஏதோ ஒன்று பிடிச்சிருக்குன்னா அந்த கடவுளை நான் பல்லக்கில் தூக்குறேன், விருப்பப்பட்டு தூக்குறேன். உன்னை எதுக்கு தூக்கணும்? பூணூல் போட்டிருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக நீ என்ன பண்ற? பல்லக்கில் மேலே ஏறி ராஜா மாதிரி உட்காந்துக்கிற, உன்னை சேர்த்து வச்சு நான் தூக்கணுமா? ஏன் நமக்கு சுயமரியாதையே வராதா? கடவுளை தூக்குறது வேற, இந்த மாதிரியான பூணூல் போட்டுருக்கிற அவாளை தூக்குறது வேறங்க. நமக்கு சுயமரியாதை வரணும் அப்படின்னு வீடியோல பேசியிருப்பாரு. அதுக்கேற்ற மாதிரியே பாருங்க, இந்த பல்லக்கிலையும் வரதராஜ பெருமாளை பக்தர்கள் தூக்குறது ஓகே, ஆனா எதுக்கு பக்கம் ரெண்டு அவாள்கள் நின்றுக்கிட்டு எங்களையும் தூக்குன்னு சொன்னா என்ன வச்சாங்க நியாயம் அது? அதாவது என்னவாகுது? அவங்கள் ஆண்டாள் மாதிரியும் நம்ம இன்னும் அடிய மாதிரியா தான் நடந்துகிட்டு இருக்கோம். ஒரு பூணலா போட்டு பூஜை பண்றான்னா மேலே போய்க்கலாமா? ஏன் கீழே உட்காந்து வரதராஜ பெருமாளுக்கு பூஜை பண்ண முடியாதா? இல்லை கீழே உட்காந்து பாட்டு பாட முடியாதா? பல்லக்கில் ஒரு மனுஷனை தூக்குறதே வந்து இவ்வளோ வித மனித குற்றம்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். கை ரிக்ஷா இழுக்கிறதே மோசமானதே சொல்லி தான் கலைஞர் அதை தடை பண்ணி என்ன பண்ணிட்டாரு, ஆட்டோ ரிக்ஷாவே கொண்டு வந்தாரு. கையில் இழுக்கிறதே வந்து ஒரு நபரை நம்ம இழுக்கிறதுங்கிறதே இழிவான செயல் அப்படின்னு. ஆனால் இன்ன வரைக்கும் பாருங்க, பல்லக்கில் அவளை தூக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி தூக்கி கீழே விழ முடியாதாங்க. சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அதாவது இறை நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் அதுக்காக அவாள்கிட்ட நம்ம அடிமை இருக்க முடியாதுல்ல. அந்த சுயமரியாதை உணர்வு வேணும்ல. அதான் suki sivam பேசினாரு. அந்த வீடியோ பார்த்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இனிமேலாவது நம்ம ஆளுங்களுக்கு ஏன்பா கடவுளை தூக்குறதுங்கிறது வேற, அவளை தூக்குறதுங்கிறது வேறங்கிறத புரிஞ்சுக்கணும். முதல்ல கடவுளும் அவளும் ஒன்றும் கிடையாது. அவள் வேணா சொல்லிக்கலாம் நானும் கடவுள் ஈக்குவல்னு. நம்ம முதல்ல அவன் ரெண்டு பேரும் வேறங்கிறத புரிஞ்சுக்கணுங்க. அதுக்கு ஒரு சரியான சிறப்பான சம்பவம் ஒன்று இருக்கு. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் இருக்கும், பெருமாள் கோயில். அங்கே பார்த்தீங்கன்னா வடகலை தென்கலை சண்டைங்கிறது ரொம்ப நாள் நடந்துகிட்டு இருக்கு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கைகலப்பாயி மிகப்பெரிய சண்டையில் நடந்துன்னு வச்சுங்களேன். அந்த வீடியோலாம் பார்த்தோன்னா மிகப்பெரிய ஜாதி கலர் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த வருஷம் மறுபடியும் அதே வடகலை தென்கலை போட்டு அடிச்சிருக்கிறாங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த அப்பத்துக்காக போட்டு அடிச்சுக்கிட்டாங்க. என்னையா அது புறாவுக்கு போறாங்கிற மாதிரி அப்பத்துக்கெல்லாம் சண்டையாங்கிற மாதிரி பார்த்தோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தம் பாட்டு பாடல சண்டை. நான் தான் பிரபந்தம் பாடுவேன், இல்லைங்க நான் தாங்க பிரபந்தம் பாடுவேன்னு சண்டை. அது என்ன பண்றாங்க, தென்கலக்கார பிரபந்தம் பாடி சண்டையை ஆரம்பிக்க, வடகலக்கார நீ மட்டும்தான் பாடுவிய நானும் மட்டும் சண்டை ஆரம்பிக்க, ரெண்டு கை கலப்பில் முடிஞ்சிருக்குது. ஆக மொத்தம் அந்த பெருமாளாலேயே வடகலை தென்கலை சண்டையை தீர்க்க முடியல. இதெல்லாம் சாதாரண மக்களுடைய பிரச்சனை எடுத்து தீர்ப்பா இருந்திரலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி பெருமாளுக்காக சேவை செய்யறேன்னு சொல்லக்கூடிய ரெண்டு குரூப்பே இப்படி போட்டு அடிச்சுக்கிறாங்களே, அப்ப வரக்கூடிய பக்தர்கள் நினைப்பாங்க, என்னையா அது நம்மளே நம்ம கஷ்டத்தை தீர்க்கிறதுக்காக பெருமாளை கும்பிட வந்தா இவங்க மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே ஐயா, பெருமாள் முதல்ல இவங்க பிரச்சனை தீர்ப்பாரா நம்ம பிரச்சனை தீர்ப்பாரான்னு சந்தேகப்படுவாங்களா மாட்டாங்களா? அப்படிதான் கூட அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது நினைச்சு பார்த்தீங்கன்னா வடகலை தென்கலோட வரலாறே வந்து ரொம்ப நீள நிறைய வரலாறு இருக்குன்னு வச்சுங்களேன். அதாவது பார்த்தீங்கன்னா நாமத்துல வடகலையில பார்த்தீங்கன்னா அவாள்கள் மட்டும் இருப்பாங்க, தென்கலையில அவாள்களும் அவாள்கள் அல்லாதவங்களும் இருப்பாங்க. இப்ப நினைச்சு பாருங்க, பெரியார் வந்து தென்கலை பிரிவுல வரக்கூடிய ஆளு, அது நான் பிராமின்ல தென்கலைக்குள்ள வரவர். எதுக்காக அப்படி வடகலை தென்கலைன்னு பிரிச்சு தென்கலைக்குள்ள நான் brahmins வராங்கன்னு நினைச்சீங்கன்னா, இந்த மாதிரி வைணவத்தை வளர்த்தெடுக்கிறோம்னா வெறும் அவாள்கள் மட்டும் நினைச்சா முடியாது, அவாள் இல்லாத மற்றவங்களும் உள்ள இழுக்கணுங்கிறதுக்காக தென்கலைன்னு ஒன்று உருவாக்குனாங்க. ஆனா அப்படி உருவாக்கிட்டு என்ன பண்ணாங்க, மிகப்பெரிய அளவிலான மரியாதை தரக்கூடியது, பூஜை பண்ணக்கூடியது மற்ற எல்லாத்தையும் வடகலைக்கே தூக்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா வடகலை முழுக்க அவாள்களா இருக்கிறாங்கல்ல, தென்கலை சும்மா பாட்டு பாட வர்றது இந்த மாதிரி பிற பிற ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுத்துவாங்க. எதுக்குன்னா அங்கே அவாள்கள் நல்லாவே நிறையா இருக்கிறாங்க இருக்காங்க. அப்படிதான் இங்கே வடகலை தென்கலை சண்டையிலையும் வடகலை கௌரவம் என்ன பண்றான், நம்ம பூரா அவாள்களாக தான் இருக்கும், அவன் அவாள்கள் அல்லாதவங்களா இருக்கிறாங்க, அவங்க தள்ளியை ஒதுக்கி வச்சு நம்ம வேலை செய்வோங்க பாக்குறாங்க. ஆனா தென்கலையிலே அவாள்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க நம்மளோட உரிமை பறிக்கப்படுது சொல்லி அதுக்கும் சண்டைக்கு வராங்க. அப்படி சண்டை தான் ஓடிக்கிட்டு இருக்கு இதுக்குள்ள. ஆக மொத்தம் வடகலை தென்கலை சண்டையே இன்னும் தீருமான்னு தெரியல, இன்னும் பல வருஷத்துக்கு அடிச்சுட்டு தான் இருப்பாங்க. அந்த வகையில அவங்களுக்குள்ளே அடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம அவங்கள வேற தூக்கி சுமக்கணுமா அப்படிங்கிறத இங்க இருக்கிற பெரும்பான்மை மக்கள் யோசிச்சு பார்க்கணும். அதைத்தான் பெரியார் வந்து சுயமரியாதை வேணும்னு சொன்னாரு. என்ன சொன்னாரு? நீ போய் மொட்டை போடுவ, நீ போய் அலகு குத்துவ, நீ போய் காணிக்க போடுவ, ஆனா ஒரு நாள் அதை அவன் பண்ண மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும் அது பக்தி கிடையாதுன்னு. நீ தான் ஏமாந்துக்கிட்டு இருக்க கூட நம்பிக்கையில, நீ உண்மையா சாமி கும்பிடணும் பக்தியா இருக்கணும்னா அவள் மாதிரி நடந்துக்க பாருங்க. அவனுக்கு பெருமாள் பத்தி பயம் இருக்கா? இல்ல இல்ல ஜாலியா அடிச்சுக்கிட்டு இருக்கிறான்ல, நீ தான் பயந்துகிட்டு இருக்க பெருமாளுக்கு, அவனுக்கு பயமே கிடையாது. அதனால பக்தியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீ அவள் என்ன மாதிரி பக்தியா இருக்கணும் அதே மாதிரி பக்தியா இருந்துக்கப்பா நீ அப்படின்னு சொன்னாரு. அந்த சுயமரியாதையை நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும்.